நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பக்கமாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் சப்ஸ்கிரைப்ஸ் இருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஏன் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியலன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள். ஸோ யார் லைஃப்பில் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி என்னுடைய வேலையை விட வேண்டிய சூழ்நிலையாக போச்சு. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது போட்டிருக்கிற ஒரு நூறு வீடியோ வாட்டு போட்டிருப்பேன். எல்லாமே வந்து கோழி பற்றி தான் போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து அடுத்ததாக இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கில் வந்துட்டு நான் என்னென்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு எல்லா வீடியோவும் உங்களுக்கு போட போகிறேன். ஸோ இந்த ஆறு மாதத்தில் வந்து அந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கான சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோ ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மசால் பில்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம மாட்டுகளுக்கு அறுத்து போடுறது, சரிங்களா? ஸோ இந்த வந்துட்டு நான் எப்படி ஒரு கம்மியான தண்ணியில், கம்மியான தண்ணி அப்படின்னா இப்போ sottu neer யூஸ் பண்ணி பண்ணிக்கிறோம். இப்போ இந்த sottu neer யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு வந்துட்டு நிறைய காசுலாம் தேவை இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு பைப் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன சொட்டு நீருக்கு வந்துட்டு நம்ம அளந்து எடுத்து ஒரு பத்து அடி வருதா இல்லை இருபது அடி வருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ஏரியா, அதாவது அணப்புன்னு சொல்லுவாங்க. அந்தந்த இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அணப்பான பாதா பூமி எல்லாம் இருக்கும். ஒரு அணப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அணப்புக்கு எத்தனை அடி தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அளந்து அந்த பைப்லேருந்து கட் பண்ணி அதுக்கு மட்டும் sottu neer போட்டுக்கலாம். இப்போ வந்து sottu neer போடுறதுக்கு நம்மளுக்கு விவசாயிகளுக்கு மினிமமான ரெக்யூர்மெண்ட் என்ன அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போர்வெல் ஒரு மோட்டர் இருக்கணும். அப்படி கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு தொட்டி கட்டிக்கிங்க. அப்படி இல்லாட்டி ஒரு சின்டெக்ஸ் வாங்கி வச்சுட்டு அது மேலே ஒரு மோட்டர் வச்சுக்கலாம். ஸோ அப்படி வந்துட்டு sottu neer பண்ணலாம். இப்போ வந்து நாங்கள் போர்வெல்லேருந்து யூஸ் பண்ணுறங்காட்டிக்கு டேரெக்டாக போர்வெல் மட்டும் ஒரு ஃபில்டர் மாட்டி அப்படியே திருப்பி விடுறது ஒரு சரி. ஸோ இந்த சொட்டு நீருக்கு இந்த கோஃபைவ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள தான் எனக்கு செலவாயிருக்கும். ஸோ ஒரு டைம் தான் நம்ம செலவு பண்ணுறோம். தண்ணி கட்டுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்க்கால் போய்க்கு வரப்பில் போய்க்கு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ வந்து sottu neer இருக்கிறங்காட்டிக்கு நம்ம டேரெக்டாக திருப்பி விட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு ஒரு தண்ணி அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசால் பிள்ளை எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்தது அப்படின்னா நம்ம வெட்டி வெட்டி போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு எந்த தொந்தரவுமே இருக்காதுங்க. ரெண்டு மூணு வருஷம் இல்லை, அதுக்கு மேலேயுமே வெட்டி போட்டுருக்கலாம். ஸோ இல்லை நம்ம இடம் மாத்திரம் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நல்ல சத்து இருக்கிற பூமிக்கு இதை வந்துட்டு மாற்றணும் அப்படின்னா அடுத்து மாற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்மளுடைய கோழி கழிவு அப்புறம் நம்மளுடைய மாட்டு சாணம் இதவே நம்ம போட்டு இதை வந்து பக்குவப்படுத்திட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இப்போ வந்து இந்த sottu neer போடுறதுக்கு எந்த பைப்பு யூஸ் பண்ணிக்கிறோம், ஸோ இது எவ்வளோ இடம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த மசால் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து நம்ம போட்டிருக்கிறது. இது வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாட்டுக்கு வந்துட்டு தீவன தேவை பூர்த்தி, அதாவது சாயங்காலம் மட்டுமே வெட்டி போடுற மாதிரி. பகல்லே எல்லாமே நாங்கள் வேறு இடத்துக்கு மேய்ச்சிக்குவோம். சாயங்காலம் மட்டுமே ஒரு ரெண்டு ரெண்டு செம நம்ம வெட்டி போட்டோம் அப்படின்னா பால் கறக்கிற மாட்டுகளுக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு பைப்பு தான் நாங்கள் போட்டிருக்கோம். அப்புறம் ஒவ்வொரு சொட்டு நீருக்குமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து ரொம்ப கம்மியான தண்ணி இருக்குது, எல்லா பக்கம் சொட்டு நீர் பாயாது அப்படின்னா இந்த மாதிரி டேப் வச்சுக்கணும். இப்போ பாருங்க, இதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம். இப்போ வந்துட்டு ஒரு மூணு மூணு லைனுக்கு மட்டும் நம்ம பாயிற மாதிரி இருந்ததுன்னா மூணு லைன் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பி இதை மூணை அடைச்சிட்டு திரும்பி இன்னொரு மூணு. ஸோ ரொம்ப கம்மி தண்ணியாக்கிறவங்க ஒரு ஒன் ஹெச் மோட்டர் அரை ஹெச் மோட்டர் வச்சுக்கிறவங்க இப்படி பயன்படுத்தலாம். இப்போ பாருங்க, ஸோ இந்த இந்த ஃபுல்லாமே நாங்கள் அப்படி தான் போட்டிருக்கிறோம். ரொம்ப தண்ணி கம்மியான காலத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த டேப்பை அடைச்சி விட்ருவோம். அடைச்சி விட்டுட்டு அளவாக மட்டுமே பாய்ச்சிக்குவோம், சரிங்க. அப்போ இந்த களைச்செடி பாருங்கள் நிறையா முளைச்சிருக்குது. இதெல்லாம் ஒரு டைம் வெட்டிட்டு ஒரு டைம் களை வெட்டி மண் அணைக்கிறப்போ எல்லாமே சரியாயிரும். ஆ இப்போ பாருங்கள், ஒரு ஒரு லைனு இந்த வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு அடிக்கு ஒன்று இருக்கும். ஸோ கட்டை பாருங்கள்.
நம்ம வந்துட்டு நார்மலாக அருவாள்லேயே வெட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி இது வெட்டுறதுக்கு மிஷின் நிறையா இருக்குது. ஸோ ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த ஒரு சிறகு வெட்டியாச்சு. அடுத்து நம்ம அந்த சிறகு போயிடுவோம். அது முடிஞ்சது நம்ம இந்த பக்கம் வந்துடுவோம். இவர் எங்கள் அக்கா பையன் பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு, அம்பாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சிறுமுகையில். இவரும் அப்பப்போ விவசாயத்துக்கு நிறைய உதவி பண்ணிட்டு தான் இருப்பார் ஸ்கூல் போயிட்டு வந்து. ஸோ இப்படி தான் மசாலா பிள்ளை இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்படியும் அறுக்கலாம், நம்ம மிஷின் வச்சு அறுத்துக்கலாம். ஒரு ஒருத்தங்க நல்லா இந்த கருக்கு இருக்கிற அருவாளாக இருந்தால் இப்படி அறுக்கலாம். கொஞ்சம் வெட்டுற மாதிரி இருந்ததுன்னா அப்படி நம்ம வெட்டியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. ம் இதுதான் நம்ம கண்ணுக்குட்டி. ம் மசாலா பிள்ளை திங்கிறாருன்னு பாருங்க. இந்த பார்த்தீனி செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் ஒழிச்சாலும் ஒழிக்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு ஒரு டைமும் நாங்கள் பிடுங்கிட்டே தான் இருக்கிறோம், ஆனால் வந்துட்டே தான் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கோப்பையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ அளவாக நம்ம sottu neer போட்டு விவசாயம் பண்ணுற விவசாயிகள் இதை வந்துட்டு நம்ம பயிர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்காச்சோளம் இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் பற்றி முழுமையாக நம்ம போட்டுட்டே இருக்க போகிறோங்க.
இந்த கோஃபை பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு அடி ஆறு அடி கூட ஹைட்டு வரும். நம்ம வந்துட்டு இப்போ ஒரு மூணு அடியிலேயே நம்ம வெட்டி நம்ம மாட்டுக்கு போட்டுடுறோம். ஸோ வந்துட்டு இப்போ அதிகமாக இடம் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு அறுபது நாள் எழுபது நாளுக்கு அப்புறம் ஒரு கட்டிங் பண்ணுறப்போ உங்களுக்கு நிறைய தீவனம் வந்துட்டு இதுலேருந்து கிடைக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.